Hi friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி நல்ல காரசாரமான அதே நேரம் நல்ல டேஸ்டியான கோவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் ஹீட் பண்ணிட்டேன். போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்துட்டு இந்த பேன்லேயே வந்து எள்ளு சீரகமும் வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஏன்னா இது தோலெல்லாம் நீக்கிட்டு தான் நம்ம வந்து பவுடர் அரைக்கணும். இப்போ இதே பேன்லேயே அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் எள்ளு ரெண்டுத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, ஏன்னா கடாய் நல்லா ஹீட்டில் இருக்கும். சீரகமும் எள்ளும் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இப்போ அதே பேன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கோவக்காயை நல்லா இதுலேயே வறுத்து எடுத்துக்கணும். நான் வந்து 1/4 கிலோ கோவக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் எடுத்து வதக்கிக்கோங்க. கோவக்காய் வதங்கி கலர் மாறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அந்த பேன்லேயே ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு 3 பெரிய தக்காளி பழுத்த தக்காளியாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக போடுங்க, அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வெந்து வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி நல்லா குழஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கின வெங்காயம் தக்காளியை நல்லா அரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். அதே பேனு நல்லா ஹீட் ஆகட்டும். நான் வந்து நல்லெண்ணெயில் செய்கிறேன். இது நல்லெண்ணெய் செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெயிலே செய்யுங்க.
ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த குழம்பு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு 5 பூண்டு பல்ல சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. சின்ன வெங்காயத்தை எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா பொடிகள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடிகள்லாம் எண்ணெயிலே வதங்கும் போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் இந்த மிளகாத்தூளோட வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா ஒன்றா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கோவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காரக்குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு மாதிரியே நல்லா ருசியாகவும் இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் கோவக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷனில், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நான் வந்து மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். கோவக்காய் வந்து கொஞ்சம் தான் வதங்கியிருக்கு. இன்னும் முக்கால் பதம் வெந்த அப்புறம் தான் நம்ம வந்து புளி ஊற்றணும். அதனால் நல்லா வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கோவக்காவை வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. ஒரு 10 நிமிஷம் ஆனாலே நல்லா வெந்துடும். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுனால. வறுத்து வச்ச வேர்க்கடலை, எள்ளு, சீரகத்தை நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து வேர்க்கடலையில் இருக்க தோலை எடுத்துகிட்டு நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கோவக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்குது குழம்பு இப்போவே.
கோவக்காய் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வந்த அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை ஆட் பண்ணணும். இந்த பவுட்ரு தாங்க இந்த குழம்புக்கான டேஸ்ட்டே. நல்லா வாசனையாக இருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த குழம்பு போட்டு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. புளி தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி ஏதாவது ஆட் பண்ணணும்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் இது கொதித்து அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். திறந்து வச்சே கொதிக்க வச்சுக்கலாம். புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச வேர்க்கடலை, எள்ளு, சீரகம் அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடியை ஆட் பண்ண உடனே குழம்பு கொஞ்சம் திக்காகும். நல்லா கலந்துவிட்டு உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் பிடிக்கும், அதனால் நான் அப்படியே விட்டுறேன். ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும் குழம்பு. ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கமகமான வாசனையாக இருக்குது. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கோவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் அப்பளம் பொரிச்சுக்கிறேன். சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி சாதத்தில் கார குழம்புலாம் போட்டு கொடுக்கும்போது இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு காரக்குழம்பு சாப்பிட வைக்கணும்னா இந்த மாதிரி அப்பளம் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல காரசாரமான டேஸ்டியான கோவக்காய் குழம்பு இதோட சுட சுட சாதத்தோட சூடான குழம்பு, நல்லா நெய் போட்டு கூட அப்பளம் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு கொடுங்க. Thank you.